வணக்கம் மக்களே, இந்த மாற்றத்தின் தருணத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். இது ஒரு மிக முக்கியமான திருப்புமுனை. நாம் நம்முடைய கனவுகளை சாதிப்பது மட்டுமல்ல, அனைத்திற்கும் திறவுகோலாக உள்ள ஒரே ஒரு விஷயத்தை, நம்முடைய மனதை முழுமையாக கற்றுக்கொள்வதற்கான பயணத்தை ஆரம்பிக்கிறோம். நீங்கள் பாருங்கள், வாழ்க்கையில் நாம் அனைவரும் போராடுகிறோம். கடந்து செல்ல முடியாத சிக்கல்கள், அசைக்க முடியாத தடைகள், இயங்க முடியாத அளவுக்கு பயமுறுத்தும் சூழ்நிலைகள். ஆனால் நான் சொல்கிறேன், இந்த எல்லா சவால்களும், தயக்கம், சந்தேகம் இவையெல்லாம் ஒரு இடத்தில்தான் ஆரம்பமாகின்றன, உங்கள் உள்ளார்ந்த மனதில். இதை ஒரு போர் மேடையாக நினைத்து பாருங்கள். உங்கள் மனது. நீங்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சவாலும், வெற்றியும் தோல்வியும் ஒரு எண்ணத்தில்தான் ஆரம்பிக்கின்றன. அது உங்கள் தலைக்குள் உள்ள இடத்தில் துவங்குகிறது. உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கும் முடிவுகள் அந்த இடத்தில்தான் உருவாகின்றன. வெற்றி பெற வேண்டுமா அல்லது தோல்வியடைய வேண்டுமா என்பதற்கு முன்பே அது உங்கள் மனதில் நிகழ்கிறது. உண்மையைச் சொல்லப் போகிறேன், நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறீர்கள் என்றால் முதலில் உங்கள் எண்ணங்களை மாற்ற வேண்டியது அவசியம். நாம் வாழும் இந்த உலகத்தில் நாம் தொடர்ந்து கவனச்சிதறல்கள், நெகட்டிவ் எண்ணங்கள் மற்றும் வெளியிலிருந்து வரும் தாக்கங்களால் பிதற்றப்படுகிறோம். நம்முடைய சிக்கல்களுக்கு வெளி சூழ்நிலைகளை அல்லது மற்றவர்களை பழிப்பது எளிது. ஆனால் உண்மையில் நீங்கள் கட்டுப்படுத்தக்கூடிய மிக வலிமையான ஒரு விஷயம் உண்டு. அது உங்கள் மனம். உங்கள் எண்ணங்கள் வெறும் தாறுமாறாக வரும் சிந்தனைகள் அல்ல. அவை உங்கள் எதிர்காலத்தின் விதைகள். இன்று நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ, நாளை நீங்கள் வாழும் வாழ்க்கையை அது தீர்மானிக்கும். அதற்கான பிரச்சனை என்னவென்றால், பலருக்கும் இதை பற்றி தெரியாது. அவர்கள் தங்களது மனப்பாங்கு என்னவென்று புரிந்து கொள்ளாமல் வாழ்க்கையில் சாதிக்க முயல்கிறார்கள். புதிய பழக்கங்களை உருவாக்க, நல்ல முடிவுகளை பெற முயல்கிறார்கள். ஆனால் மனதின் ஆழமான பகுதியில் இருக்கும் எண்ணக் கட்டமைப்பை மாற்ற மறந்துவிடுகிறார்கள். உங்கள் சூழ்நிலையை மாற்ற உங்கள் மனதையும் மாற்ற வேண்டும். உங்கள் எண்ணங்கள் உங்கள் உணர்வுகளை உருவாக்கும். உணர்வுகள் உங்கள் செயல்களுக்கு வலிமை தரும். செயல்கள் உங்கள் விதியை கட்டமைக்கின்றன. நீங்கள் ஏராளமான சுய முன்னேற்ற புத்தகங்களை படிக்கலாம், ஊக்கமளிக்கும் பேச்சுகளை கேட்கலாம், வெற்றி பற்றி கனவுகள் காணலாம். ஆனால் உங்கள் மனம் இன்னும் நெகட்டிவ் சுய வரம்புகள் உள்ள ஒரு மாறாத சிந்தனையில் சிக்கிக் கொண்டிருந்தால் அவை அனைத்தும் பயனற்றதாகிவிடும்.
இங்கேதான் மன ஆட்சியை, மென்டல் மாஸ்டரி, நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு பயணமாகும். உங்கள் எண்ணங்களை கவனித்து அவை உங்களை பின்வாங்கச் செய்கிறதா என்பதை புரிந்து அதன் பதிலாக உங்களை முன்னேற்றும் எண்ணங்களை உள்ளிடும் பயணம. இந்த பயணம் கடினமானது இல்லை. தினசரி எளிமையான ஆனால் வலிமையான நடைமுறைகள் மூலம் உங்கள் எண்ணங்களை மாற்றலாம். உங்கள் மனதை நீங்கள் கட்டுப்படுத்த ஆரம்பித்தால் உங்கள் வாழ்க்கையும் கட்டுப்பாட்டில் வரும். உங்கள் வாழ்க்கையின் மிக வலிமையான கருவி உங்கள் மனமே. அதை பயன்படுத்த கற்றுக்கொண்டவுடன் அனைத்தும் தானாகவே ஒழுங்காக நடக்க ஆரம்பிக்கும். நத்தை நாம் ஒன்றாக ஆரம்பிக்கலாம். முதலில் இதை உணருங்கள். உங்கள் வாழ்க்கையின் போர் உங்கள் மனத்தில்தான் துவங்குகிறது. அந்த போரில் நீங்கள் வெற்றி பெறும்போது உங்கள் கனவுகளை விட உயர்ந்த வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கலாம். அதுதான் இப்போது துவங்குகிறது. போருக்கு தொடக்கம் மனதில்தான். நீங்கள் எதை உணர்கிறீர்களோ அதற்கான காரணம் உங்கள் எண்ணங்கள். உங்கள் சிந்தனைகள் உங்கள் உணர்வுகளை உருவாக்குகின்றன. உங்கள் உணர்வுகள் உங்கள் செயல்களை தூண்டுகின்றன. உங்கள் செயல்கள் உங்கள் வாழ்க்கையின் முடிவுகளை உருவாக்குகின்றன. எனவே நீங்கள் உங்கள் எண்ணங்களை மாற்ற முடியுமானால் உங்கள் உணர்வுகளை மாற்றலாம். உங்கள் உணர்வுகளை மாற்ற முடிந்தால் உங்கள் வாழ்க்கையின் பயணத்தை முழுவதும் மாற்றிவிடலாம். ஆனால் சிக்கல் என்னவென்றால் நாம் பெரும்பாலும் நம்மை தவறாக நம்புகிறோம். நான் போதுமானவன் இல்ல, நான் இது முடியாது, இது என்னால் நிகழவே முடியாது என நம்மையே சந்தேகிக்கிறோம். இந்த எண்ணங்கள் உங்களது எதிர்காலத்தை அடிக்கடி அழித்து விடுகின்றன. நீங்கள் இன்னும் முயற்சிக்கவும் ஆரம்பிக்கவில்லை. ஆனால் உங்கள் மனம் ஏற்கனவே தோல்வியை நம்பிவிட்டது. நாம் இன்று நம்முடைய எண்ணங்களை நம்பாமல் இருக்கக்கூடும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் எண்ணங்களை நீங்கள் தேர்ந்தெடுக்க முடியும். நீங்கள் உங்கள் நம்பிக்கைகளை உருவாக்க முடியும். நீங்கள் உங்கள் சிந்தனைகளை மாற்ற முடியும். இது வழிமுறையாக நடக்க வேண்டும். இன்று ஒரு சிறிய எண்ணத்தை மாற்றுங்கள், நாளை இன்னொரு. உங்கள் மனதில் சிறு மாற்றங்களை இன்று உருவாக்குங்கள். அது நாளை உங்களது வாழ்க்கையின் பெரிய மாற்றமாக மாறும். அது எவ்வாறு சாத்தியமாகிறது? உங்கள் மனதுடன் தினமும் பேசுங்கள். உங்கள் எண்ணங்களை நோட்டமிடுங்கள். உங்கள் உள்ளே என்ன நடக்கிறது என்பதை கவனியுங்கள். பாசிட்டிவான வளர்ச்சிக்கு உதவும் எண்ணங்களை தாய்ப்பண்ணுங்கள்.
நாளடைவில் அந்த எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையின் அடிப்படையாக மாறிவிடும். உங்கள் தன்னம்பிக்கையை உருவாக்குங்கள். உங்கள் இலக்குகளை பசுமையாக கற்பனை செய்யுங்கள். உங்கள் முன்னேற்றங்களை பார்த்து பெருமை கொள்ளுங்கள். ஏனெனில் உங்கள் உள்ளே ஒரு சக்தி உள்ளது. அதை நீங்கள் உணர்ந்தால் எந்த உச்சத்தையும் நீங்கள் அடையலாம். இப்பொழுது நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்கே ஒரு காரணம் இருக்கிறது. உங்கள் உள்ளே அந்த மாற்றம் வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கிறது. இந்த உலகம் உங்களை பின்னடைந்தவனாக இல்லாமல் பாய்ந்து செல்லும் வீரனாக மாற்ற வேண்டுமென்ற விழிப்பு உங்களிடம் உள்ளது. ஆனால் அதற்கான முதல் படி என்ன தெரியுமா? உங்கள் எண்ணங்களை மாற்றுங்கள். உங்கள் மனதை மீண்டும் உருவாக்குங்கள். நீங்கள் வாழும் இந்த உலகம் உங்கள் சிந்தனைகளின் பிரதிபலிப்பே. உங்கள் வாழ்க்கையை பார்க்க விரும்புகிறீர்களா? உங்கள் எண்ணங்களை பாருங்கள். நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதைத்தான் நீங்கள் அனுபவிக்கிறீர்கள். எதையும் அடைய முடியும் என்ற நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் எண்ணங்களை உயர்த்துங்கள். உங்கள் வாழ்க்கை உயர்வதைக் காண்பீர்கள். இது வெறும் பாசிட்டிவ் சிந்தனை அல்ல. இது வாழ்க்கையின் நிஜமான இயக்கம். உங்கள் மனதை மாற்றுங்கள், உங்கள் உலகமே மாறும். புதிய சிந்தனைகள், புதிய முடிவுகள், புதிய வாழ்வு எல்லாமே உங்களிலிருந்தே துவங்குகிறது. உங்கள் உள்ளே எழும் அந்த சின்ன குரலிலிருந்து. அது சொல்வதை கேளுங்கள். அது சொல்கிறது, நீங்கள்தான் மாற்றம், நீங்கள்தான் வலிமை, நீங்கள்தான் அசைக்க முடியாத சக்தி. உலகம் உங்களை எப்படி பார்க்கிறது என்பது முக்கியமில்லை. நீங்கள் உங்களை எப்படி பார்க்கிறீர்கள் என்பதே முக்கியம். நீங்கள் உங்களிடம் என்ன சொல்கிறீர்கள்? நான் ஒரு தோல்வி என்று, அல்லது நான் ஒரு வீரன் என்று. உங்கள் பதிலே உங்கள் எதிர்காலம். மாற்றம் விரும்புகிறீர்களா? நம்புங்கள், உங்களால் முடியும். முடிவெடுங்கள், இன்று, இப்பொழுது. மாற்றத்துக்கான முதல் படி உங்களுக்குள் நிகழட்டும். வெற்றி, சாம்ராஜ்யம், மகத்துவம் இவையெல்லாம் வெளியுலகத்தில் இல்லை. இவை உங்கள் உள்ளே இருக்கின்றன. உங்கள் எண்ணங்களில், உங்கள் நம்பிக்கையில், உங்கள் செயல்களில். பயப்படாதீர்கள். தைரியமாக நடக்கத் தொடங்குங்கள். உங்கள் பயணம் இப்பொழுது துவங்குகிறது.